அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிகப்பரிசியில் தேங்காய்பால் புட்டு எப்படி அவிக்கிறதுன்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காய்ப்பூ மிக்சியில் சேர்த்து அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துக்கணும். கெட்டியாக அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். சிகப்பரிசி புட்டு மாவு ஒரு கப் அளவு, அரை கப்பில் ரெண்டு கப் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தேங்காய்ப்பூ, தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசரி விடலாம். ஒரு கப் அளவு மாவுக்கு அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்து பிணைஞ்சிக்கிறேன். எல்லா மாவுலேயும் ஈரம் படுற மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அதிகமாக சேர்த்து அந்த மாவுக்கு சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவு தான் பால் செல்லும். முதல்ல கொஞ்சம் தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். மாவு கலந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி மாவை பிடிச்சிட்டு உடச்சி விட்டிங்கன்னா உடையணும். இதுதான் புட்டுக்கு பதம். குழாய் புட்டு வேணுன்னா இந்த மாதிரி இடியப்பக்கட்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் புட்டு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ, அப்புறம் புட்டு மாவு வச்சுக்கணும். இந்த அச்சை கீழே சேர்த்துருக்கேன், மாவு கொட்டாமல் இருக்க. இது வெளியே அந்த ஆவி போயிட்டு வெந்துடும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க விடணும். தட்டில் வந்து துணி சேர்த்துக்கணும். முதல்ல இதில் எப்படி புட்டு வைக்கிறேன்னு பார்க்கலாம். அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், புட்டு மாவு இல்லைனாலும். புட்டு மாவு கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும், அரிசி மாவு நைஸாக இருக்கும். இதில் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கலந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். லேசாக தண்ணி தெளித்து விடலாம். அப்போ தான் வர வரன்னு இருக்காது. இடியாப்ப உலக்கு வந்து சின்னதாக இருந்ததுன்னா இதிலே வச்சு வச்சுக்கலாம். ஓரத்தில் வச்சிங்கன்னா மூடி இடிக்கும். நடுவுலையும் வைக்க முடியாது இந்த மாதிரி இருக்கனால. இந்த மாதிரி மூடியை திருப்பிட்டு இந்த இடத்துல வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். குச்சியை வச்சு இந்த மாதிரி அங்கங்கே குத்தி வைக்கலாம். ஆவி அப்போ தான் அது வழியாக சீக்கிரம் வந்து வேகும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் பூ கலந்துக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவு சீனி, கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சம் வர வரன்னு இல்லாமல் இருக்கும் பதமாக. புட்டு கொஞ்சம் அதிகமாக சுவையாகவும் மணமாகவும் வேணால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ சிகப்பரிசி தேங்காய்பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு. சிகப்பரிசிங்கிறதுனால நல்ல சுவையாக இருக்கும். தேங்காய்பால் சேர்த்துருக்கனால இன்னும் அதிக சுவையோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.